திமுகவின் முப்பெரும் விழா கரூரில் நாளை மாலை நடைபெற இருக்கிறது. இதற்காக ஏற்பாடுகள் தற்பொழுது பரபரப்பாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அதே போன்று மூத்த தலைவர்கள் துரைமுருகன், அதே போன்று ஐ. பெரியசாமி, ஏவாவேலு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் செய்த சாதனைகளை விளக்கியும் அதே போன்று எதிர்கால திட்டங்களை குறித்தும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திராவிட இயக்க தலைவர்களின் பெயர்களில் விருதுகளும் வழங்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக திமுக கரூர் மாவட்டத்தை தேர்வு செய்தது ஏன் என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கிறது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தற்பொழுது இருக்கக்கூடிய 4 சட்டமன்ற தொகுதிகளிலுமே பார்த்தோமெனால் திமுக எம்எல்ஏக்கள் தான் போட்டி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் கரூரில் மீண்டும் பார்த்தோமேனால் திமுக வெற்றி பெற வேண்டும். அது மட்டுமல்லாது அதை சுற்றி இருக்கக்கூடிய நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்களை குறிவைத்து தற்பொழுது தனது முப்பெரும் விழாவை கரூர் மாவட்டத்தில் திமுக நடத்தப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அவர்களுடைய கொங்கு தளபதியாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களிடம் இந்த பொறுப்பானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களும் போட்டி போட்ட நிலையில், குறிப்பாக வேலூர் அதே போன்று தென் மாவட்டங்களும் போட்டி போட்ட நிலையில் தற்பொழுது கரூர் மாவட்டத்தை திமுக தேர்வு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளை நடைபெறக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிற்கு தற்பொழுது 100 கோடிக்கு மேல் செலவு செய்து இந்த விழாவை அவர்கள் பிரம்மாண்ட அளவில் நடத்தப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து பார்த்தோமேனால் திமுகவின் தொண்டர்கள், திராவிட இயக்க ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நபர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நாளை ஒரு முக்கிய அறிவிப்பினை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் எனவும் கூட்டணி குறித்த அறிவிப்பு இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாளை நடைபெறக்கூடிய இந்த விழாவில் பெரியார் விருது கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று கலைஞர் விருது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விருதுகளும் அளிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று தேர்தல் பிரச்சாரத்தை முன்கூட்டியே ஆரம்பித்திருந்தாலும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் முன்கூட்டியே பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதற்கு போட்டியளிக்கக்கூடிய வகையில் திமுக தனது அதிகாரப்பூர்வ தேர்தல் பிரச்சாரத்தினையும் முப்பெரும் விழாவில் வெளியிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய தினம் திமுகவின் கொள்கை திருவிழாவாக இது நடைபெற இருப்பதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. நாளைய விழாவில் ஏதேனும் கூட்டணி குறித்த ஒரு அறிவிப்பு வெளியாகுமா, அதே போன்று முப்பெரும் விழாவில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்பது குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.